ராமலிங்காவயம். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. திருச்சிற்றம்பலம். அருட்பெருஞ்சோதி ஆண்டவரின் பரிபூர்ண அருளை பெற்ற சிதம்பர ராமலிங்க சுவாமிகளின் திருவருளை மனமொழிமையால் போற்றி பணிகின்றேன் தயவுடன். நாம் செய்த செயலின் விளைவாக இன்ப துன்ப அனுபவங்கள் யாவும் வந்து கொண்டே உள்ளது. அப்படி வருகின்ற துன்பம் யாவும் பொறுத்து எல்லா உயிரும் இன்பமாக வாழ எண்ணி நாம் செயல்பட்டாலே நமக்கு ஆன்ம லாபம் கூடும். நம் பெருமான் தலைவி வருந்தல் என்ற தலைப்பில் ஒன்பதாவது பாடலில் கண் கலந்த கள்வர் என்னை கை கலந்த தருணம் கரணம் அறிந்திலேன் என்றேன் அதனாலோ அன்றி என் கலந்த போகமெல்லாம் சிவபோகம் தன்னிலே இருந்ததென்றேன் இதனாலோ எதனாலோ அறியேன். வெண்கலந்த மதிமுகத்தான் வேறுபட்டால் பாங்கி வியந்தெடுத்து வளர்த்தவளும் வேறு சில புகன்றாள் பண்கலந்த மொழிமடவார் பழி கூறலானார் பத்தர் புகழ் நடராயர் சித்தம் அறிந்திலேனே என இப்பாடலை பதிவு செய்கின்றார். கண் கலந்த கள்வர் என்னை கை கலந்த தருணம். நம்ம ஐயா ஜீவகாருண்ய ஒழுக்கம் எட்டாம் பத்தியில் சில ஜீவர்கள் துக்கப்படுகின்றதை கண்டபோதும் ஜீ சிலர் ஜீவகாருண்யம் இல்லாமல் கடின சித்தர்களாய் இருக்கின்றார்கள். இவர்களுக்கு சகோதர உரிமை இல்லாமற் போவது ஏன்? ஏனெனில் துக்கப்படுகின்றவரை தமது சகோதரன் என்றும் துக்கப்படுகிறார் என்றும் துக்கப்படுவார் என்றும் அறியத்தக்க ஆன்ம அறிவு என்கின்ற கண்ணானது அஞ்ஞானத்தால் மிகவும் ஒளி மழுங்கினபடியாலும் என்கின்றார். கண்ணில் எப்படி கலந்தார்? பிறரின் பசி துன்பம் கண்டபோது உடனே ஆகாரம் கொடுத்து அந்த பசியை மாற்றும் பணியை தொடர்ந்து செய்ய செய்ய கண்ணிற்குரிய கண்ணோட்டம் பெறுகிறது. தேவர் குரலில் கண்ணிற்கு அணிகலன் கண்ணோட்டம், அது இல்லென்றில் புண் என உணரப்படும் என்பார். அந்த கண்ணிற்குரிய இரக்க பார்வை வேண்டும். பெருமான் உலகியலில் வருவிக்க உற்ற போதே மூவாயிரத்தி ஐநூற்றி எண்பத்தி ஒன்றாம் பாடலில் என்னையும் இரக்கம் தன்னையும் ஒன்றாகவே இருக்க இசைவித்து உலகில் நிலை பெற்று வாழ்வுற செய்த கருணை வள்ளல் விழி என இறைவனை போற்றுகிறார். மூவாயிரத்தி ஐநூற்றி எழுபத்தெட்டாம் பாடலில் இன்று உருவ என் உயிர்தான் உயிர் இரக்கம்தான் ஒன்றதே இரண்டில்லை இரக்கம் உருவில் என் உயிரும் ஒருவும் என் உள்ளத்து ஒருவனே நின் பதத்து ஆணை எனவும் மூவாயிரத்தி ஐநூற்றி எழுவத்தொம்போதாம் பாடலில் இவ்வுலக வழக்கத்திலே உயிர் இரக்கத்தால் இலங்குகின்றன, நான் என்ன செய்வேன்? இரக்கம் என் உயிர் என வேறில்லையே, நிலைவரும் இரக்கம் நீங்கள் என் உயிரும் நீங்கும், நின் திருவுளம் அறியும் என இறைவனிடம் விண்ணப்பம் செய்த வண்ணம் உள்ளார். பெருமான் ஜீவகாருண்யத்தால் அன்னவரையும் செய்து அருளை பெற்றார். அருளே நம்மியல், அருளே நம்முரு, அருளே நம் வடிவாம் என்ற சிவமே என்கின்றார். பெருமான் தயவு, இறைவனின் தயவு எப்படியோ அப்படியே இருந்தது. இதனை மூவாயிரத்தி அறுநூற்றி ஒன்பதாம் பாடலில் என்னளவில் இல்லையே எனினும் பிறர்வால் எய்திய கருணையால் எந்தாய் உன்னொரு பயமும் இடரும் என்னென்னை உயிரோடு தின்கின்றது அந்தோ என்றாள் என்கின்றார். இதற்கு மேலே என்ன கூற முடியும்? அதனால் இயற்கை உண்மை கடவுள் இவர் கண்ணீர் கலந்தார். கதிரளம் என்னிரு கண்களில் கொடுத்தே அதிசயம் ஏற்றன் அருட்பெருஞ்சோதி என்றார். இறைவன் கண்ணின் கலந்தான். அதனால் அண்ட கோடி முழுதும் காணும் கண்கள் எய்தியே அங்கை கனி போல அவற்றில் உள்ள செய்தியை அறிந்து கொண்டார். என் கை கலந்த தருணம். கை என்பது இக்கு பிளஸ் ஐ கை, பொய்யான உடலில் மெய்யான இறைவனை தயவினால் தயாவண்ணமாகி ஐ என்னும் தலைவனை ஐ என்னும் ஐயம் மரணபயம் நீங்கி கலந்த தருணம் கரணம் அறிந்திலேன். கரணம் என்பது மனம், புத்தி, சித்த, அகங்காரம் ஏதும் அறியாது என்னுடைய தயவால் கலந்தேன், மற்ற எதுவும் நான் அறியவில்லை என்றேன் என்கின்றார். என் கலந்த போகம் சிவபோகம் தன்னிலே இருந்தது என்றேன். சரமாய பரமகாச சொர்பர் அகரமாய அகரமாய தலைக்குள் ஆன்ம ஒளி ஒளிக்குள் ஒளியாக உள்ளார். அவரை காண அவர் பேரின்ப பெற உகரமாகிய மனதின் செயல்பாடு ஜீவகாருண்யம் செய்து ஆற்றல் பெற்று ஆற்றல் உபகார சக்தியின் உதவியால் ஆன்ம ஒளியுடன் கூட உலக அறிவு கடந்து அருளறிவு பெறும் பொழுது அறிவினில் ஓர் அருவா அறிவாய் நின்று மீண்டும் ஆண்டவரிடத்து அன்பும் உயிர்கள்பால் தயமும் கொண்டு பொருள் புகழாதியை விடுத்து மரண துன்பம் நீங்கி ஒரு சிவதுரியம் என்று வாய்க்குமோ என்று அழுத கண்ணீர் மாறாது ஆண்டவரிடத்து அன்பும் உயிர்கள்பால் தயரும் செலுத்த செலுத்த அன்பெனும் பிடியுள் அந்த இறைவன் இவரிடம் அகப்பட்டு கொண்டான். தன் அருள் ஒளியை இவரின் ஆன்ம ஒளியுடன் சேர்க்க தன்னையே என்னை தன்னையே எனக்கு தந்தருள் ஒளியால் என் தன்னை வேதித்த அன்பே என்பார். அவ்வாறு வேதியியல் மாற்றமடைந்து பேரின்ப பெருவாழ்வு பெற்றேன் என்றேன், இதனாலோ எதனாலோ அறியேன் என்கின்றார். விண்கலந்த மதிமுகத்தால் வேறுபட்டால் பாங்கி.
வானில் கலந்து உள்ளது சந்திரன், தூய ஒளி. ஆனால் இங்கு மனமாகிய சந்திர ஒளி, இந்திரிய ஒளி கண்ணில் இல்லாததால் கரணமாகிய மனத்திலும் சந்திர ஒளி தயவு இல்லாமையால் கல்லாய மனம் கரையணும். ஆனால் கரையாமல் மாறுபட்டதால் வியந்து எடுத்து வளர்த்தவளும் வேறு சில புகன்றாள். உலகில் அறமீறாது உழைத்து தான் தேடிய பொய்ப்பொருளை தன் தேவை போக மீதமுள்ள மீதமுள்ளதை உரிமையாக்கி மண் பெண் பொருள் இவைகளை சேர்த்தால் பயணம் போகும்போது உன் கூடை வராது. எனவே உரிமையை உடைமையாக்க எவ்வித ஆதாரமில்லாத ஏழைகள் பசியை போக்கி மெய்ப்பொருளாக்கினால் முக்காலம் பயன்தன என சக்தி தாய் கூறினாள். ஆனால் மனம் கேட்கவில்லை. பண்கலந்த மொழிமடவாள் பழி கூறினாள். இதை இசைந்தது போல இனிய மொழி பேசும் மனமுடையவர் ஜீவதயவு புரிந்தார். ஆனால் இவளுடைய மனதை பார்த்து பெரும் பயணம் போகுது பெரும் பயணம் போகு போகும்போது உயிருக்கு ஊதியம் தேடாமல் நாய் பற்ற தென்னம்பழம் போல் தன் பொருளை கோழி அடைகாது போல் காத்து என்ன பயன் என பழி கூறினார். பத்தர் புகழ் நட பத்தர் புகழ் நடராயர் அன்பர்கள் போற்றும் இயற்கை உண்மை கடவுளின் சித்தம் அறியேனே. அவர் அறிவு அறிய நீ ஆன்ம அறிவை கொண்டே அறிய வேண்டும். ஆன்ம அறிவு பெற அறிவு விளங்கிய ஜீவர்களுக்கெல்லாம் ஜீவகாருண்ய ஒழுக்கமே கடவுள் வழிபாடாக்கியுள்ளார். எனவே நூறு பர்சன்ட் நம்பி ஜீவகாருண்ய ஒழுக்கமே கடவுள் வழிபாடாக்கி அது அவரை அடையும் பாதை, அவர் கூறிய பாதை என நூறு பர்சன்ட் நம்பி செயல்பட்டால் எல்லாம் செயல்கூடும். ராமலிங்காவயம். திருச்சிற்றம்பலம்.